கடைசி நாள் அப்படின்றதுனால இங்கே ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ எந்த ஊருக்கு போனாலும் ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போவோம். ஸோ அந்த கடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போகிறது ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ பண்ண போகிறோம். இவ்வளோ பெரிய பேக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணது. ஸோ அன்னைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்ஸு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு, dry fruit. Hey guys, welcome back to my channel Travel Boys. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கரெக்டாக Kashmir இல் கடைசி நாள், கடைசி நாளைக்கு முன்னாடி நாள். ஸோ நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 மணி போல் ஃப்ளைட் இருக்குது. அதனால 11 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kashmir எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. ஸோ இது வரைக்கும் Kashmir இல் இருந்த முக்கியமான பிளேஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்போம். ஸோ sonmarg மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியல, மற்றபடி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெகல்காம்லேருந்து ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண பார்த்தீங்களா. ஸோ இங்கே லால் சவுக்கில் ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கூண்டுக்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறோம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஆக போகுது. ஸோ கடைசி நாள் அப்படின்றதுனால இங்கே ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ எந்த ஊருக்கு போனாலும் ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போவோம். ஸோ அந்த கடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போகிறது ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ பண்ண போகிறோம். என்ன அதில் எடுத்து வச்சிட்டானுங்க.
6 மணி.
இருடா லவாடி கபால் அன்னைக்கு 12 மணிக்கு கரெக்டாக அடிக்க மாட்டேங்கிறான் மச்சான். இப்போ அடிக்கிறான்டா அவன் கடுப்பதின்னு.
இப்பவும் கரெக்டா அடிக்கல, 2 நிமிஷம் முன்னாடி அடிக்கிறான்.
இப்போ கம்மியாக அடிக்கிறான் கணேஷ். யாரா அவன்? அன்னைக்கு 12 மணி வரைக்கும் உக்காந்துன்னுக்குறான். 12:05 ஆனதுக்கு அப்புறம் தான் அடிச்சுது. யாரா நீ? உன்னைய நம்பி நாங்கள் இங்கே நியூ இயர் கொண்டாட வந்த மத்தியா எங்களை செருப்பாலே அடிக்கிறோம்டா. காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ பயங்கரமாக குளிருது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாக் டவர். ஸோ இந்த எல்லா சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் தான் இருக்குது. ஜர்க்கின்னு, ஷூ, செப்பல், பர்ஃப்யூம். இது இல்லாமல் கணேச என்ன நீ நம்ம ஊரில் இங்கே வந்து ஆப்பிள் வாங்கணுன்ற, நம்ம ஊர் கொய்யாக்காய் இங்கே விற்கிது பாரு, வேற மாதிரி. ஓ my God, செமையாக குளிருது.
சப்பா, இது சென்டரில் இருக்கும் போல். இந்த பக்கமும் கடை இருக்குது, அந்த பக்கமும் கடை இருக்குது. நடுவில் நடுவில் நிறைய சந்து இருக்குது. அந்த சந்தில் போனால் அங்கேயும் கடை இருக்குது. கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லால் சவுக்கில் கரெக்டாக இது என்னது மணிக்கூண்டுக்கிட்டே இருக்கும். So clock tower. So அங்கே இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு போகிறோம். அப்படியே பின்பக்கம் காட்டுற பாருங்க. ஒரு கடையாக போனோம் அப்படின்னா இதை வாங்கிக்கோ அதை வாங்கிக்கோன்னு சொல்லுவானுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படி பை வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே போக போகிறோம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டால் லேக் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அங்கேயும் இந்த மாதிரி இருக்குது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டால் லேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட் 1 அந்த ஸ்டார்டிங்லேருந்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டால் லேக் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட் 1லேருந்து நம்ம 9 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போவோம். ஸோ கேட் 1ல இறங்கி அப்படியே நடந்து வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். பா, செம்ம குளிர். ஓ my God. Ganesh bike கேட்டியா? சும்மா அடிப்பொலியாக இருக்கு வா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக Kashmir இல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லால் சவுக்கில் இருக்கோம். லால் சவுக்கில் என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வீடியோலாம் பொறுமையாக எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. இங்கே பார்த்தீங்களா பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணோம். ரேட்டுனா நம்ம சொல்கிறதுலாம் எல்லா ஊர்லேயும் இது மாதிரி இருக்கிறது. நம்ம ஊரில் டி நகர் போனால் எப்படி வாரிட்டு வருவோமோ அந்த மாதிரி தான் எல்லா ஊருக்கும் ஒன்று, அவ்வளோதான். நம்ம ரேட்லாம் ரொம்ப கம்மி ரொம்ப அதிகம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம ஊரில் டி நகர் போகிறீங்க எப்படி இருக்கும், பாண்டிச்சேரியில் ஒரு சண்டே மார்க்கெட் போகிறீங்க எப்படி இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி ரேட்டு எனி டைம் இங்கே இருக்கும். ரேட்டு பேசுவோம்.
ஒரு சில பொருள்லாம் நான் நம்ம ஊரில் விற்காது, இங்கே மட்டும்தான் விற்கும்.
இங்கே இந்த ஊரில் ஒரு சில பொருள் விற்கும், நம்ம ஊரில் விற்கிற பொருள் இங்கே விற்காது, இங்கே விற்கிற பொருள் அங்கே விற்காது. அந்த மாதிரி பொருளாக வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ வாங்கியிருக்கோம் சொட்டரு, அது மாதிரி நிறைய ஐட்டம் வாங்கியிருக்கோம்.
வாங்க, அந்த பக்கம் கடை இருக்குது. இதுக்கப்புறம் அங்கே போயிட்டு இந்த டால் லேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கடை இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். Oh my God, செம குளிர் இல்லை அப்பா. எல்லா ஷோரூம் இங்கே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டால் லேக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். ஸோ அங்கே கடை இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ டால் லேக்லேருந்து அங்கே நம்ம கேட் 9லேருந்து அந்த பக்கம் ஃபுல்லாக போயிட்டு நேற்று பார்த்தாச்சு. இன்றைக்கி கேட் 1 கேட் 2லேருந்து நம்ம 9 கேட் 9 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போக போகிறோம். ஸோ அங்கே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக் ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ வேறு லெவல். இங்கே வந்தீங்க அப்படின்னா இனிமேல் எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். ஸோ 100 ரூபா 50 ரூபா இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதை விட்டுட்டு டாக்ஸி அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காதீங்க. ஸோ எக்ஸ்பென்சிவ் தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ இதில் 4 பேர் முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ வாங்க அங்கே போயிட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
Magnet magnet ले लो, magnet.
Company का T shirt
English 200, 200.
Oh, this 10 minute.
10 minutes.
வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுக்குறதுக்கு இந்த கிஃப்டாக கொடுக்குறதுக்கு இந்த கீ செயின் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறோம். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மோமோஸ் ஆம்லெட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். விலாகு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்ப போனால் அந்த ஃபோன் நல்ல வேலை அங்கேயே இருக்குது. இல்லைன்னா ஒட்டு மொத்தம் Kashmir trip உம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாக் ஆகிட்டு இருக்கும். எடுத்த விலாக் எல்லாம் ஓஹூ தான். இங்கே பார்த்தீங்களா. ஸோ இங்கே gloves. My God. So guys, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கபாப் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க ஒன்று சொன்னோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்ட்டு தெரில. சிக்கன் மட்டனில் இருக்குது. நம்ம சிக்கன் தான் சொல்லியிருக்கோம், மட்டன் செட் ஆகாது நமக்கு. இது பார்த்தீங்களா.
थोड़ा।
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பிங்கை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, ஸோ இவ்வளோ பெரிய பேக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணது. ஸோ அன்னைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்ஸு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம். இப்போ பார்த்தீங்களா, ஸோ நம்ம தங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷெரின் போட் ஹவுஸ்னு ஒரு இடம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் 9ல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும். ஸோ அவங்க வந்து நம்மளை பிக்கப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் கால் பண்ணோம். ஸோ வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்களா, வேற மாதிரி செம்ம. அப்படியே போயிட்டு தூங்க வேண்டியதான். ஷாப்பிங் வச்சு பார்த்தீங்கன்னா மிச்சம் நாளைக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறேன். ஸோ காலைல கண்டினியூ பண்ணிட்டு வேறு ஏதாவது வாங்குற மாதிரியா இருந்தால் வீடியோ ஃபுல்லாக வரும். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்க இதோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முடிஞ்சிடும். Kashmir விட்டு கிளம்பலாமா நாளைக்கு?
கிளம்பணுமா?
நீ என்ன பண்ணுற, இங்கே படுத்து தூங்கு, நான் போகிறேன்.
கிளம்பி தான் ஆகணும். காசெல்லாம் காலி ஆயிடுச்சு.
Oh my God, வேறு லெவல். நைட்டு 9 மணி, எவ்வளோ குளிர் இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
ம்.
ஓ கைஸ், காலையில் நான் உங்களை மீட் பண்ணுறேன், எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா Kashmir இல் கடைசி டே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு 8 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா எழுந்துச்சி, சீக்கிரம் எழுந்தாச்சு. எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி ரெடியாக வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டால் லேக் போயிட்டு ஒரு சின்ன ஒரு வாக் வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும். ஸோ நாங்கள் எடுத்துகிட்டு வந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா பத்தலை. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா Lal Chowk போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா பேக் வாங்கணும். அப்படி இல்லை இப்போ கடை திறக்கலை அப்படின்னா வேறு வழி இல்லை. போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் போகிறப்போ ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஸோ பேக் வாங்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பேக்கை ஃபுல் பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா போகிற மாதிரி இருக்கும். ஸோ 8 மணி இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு 2 முறை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா வர முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த கேட் 9க்கு போவோம். ஸோ அங்கேருந்து திரும்ப இந்த போட்டுக்கு வருவோம். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கேட் 9க்கு போவோம், அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போ போவோம்னு தெரில. ஸோ நெக்ஸ்ட் இயர் இல்லை அதுக்கடுத்த வருஷம் சம்மரில் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட இருக்க சூட் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா வைக்க முடியல. ஸோ போயிட்டு அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா டால் லேக் பயங்கர ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதை காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ காலையில் ஒரு வாக், யாரும் இல்லாதப்ப எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும். போயிட்டு வரலாம். கிளம்புறதுக்கு மனசு வரல. அது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3-4 மணிக்கெலாம் எழுந்தாச்சு. போகலான்னு பார்த்தோம், பயங்கர குளிராக இருக்கும். ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 மணி போல் பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அங்கே போயிட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
खुद की गाड़ी तो याद रखने की होगा ना।
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்தோம். ஸோ ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்திருப்போம். ஸோ இங்கெல்லாம் எந்த போட்டுமே இல்லாமல் ஸோ அமைதியாக இருக்குது. ஸோ இதுதான் கேட்டோட கடைசி கேட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வாங்க Lal Chowk போகலாம். அங்கே போயிட்டு ஒரு சில பொருள் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஓ my God. போகலாமா? போமா நிறுத்திட்டே.
நம்ம பார்க்கலாமா?
செத்து போயிடுவேன். வச்சின்னு உள்ளே வந்துடும். திரும்ப ரூம் தான் கூட்டின்னு போனோம். இன்றைக்கி வந்தோம். ஸோ அப்போ சுத்தமாக ஃபாகு, ஒன்றுமே தெரில, செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு. ஸோ இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ செம்மையாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி Kashmir இந்த மாதிரியான இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா எல்லாரும் மாதிரியும் ஒரு 10-11 மணி வரைக்கும் தூங்கிட்டு இந்த குளிர்லாம் இந்த பனியெல்லாம் போனதுக்கப்புறம் எழுந்துச்சி வெளில வராதிங்க. காலையிலே எழுந்துச்சி வந்து இந்த மாதிரி இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், செம்மையாக இருக்கும். யாரும் இல்லாமல் இந்த இடத்த பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. இதே நைட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நல்லா இருக்குல்ல? வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார், ஓ my God, செம்ம வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. என்ன எத்தனை வீடு இருக்குதே?
ஆமாம்,
வேற என்ன சாய்க்கிறான் நம்ம பக்கம். டே சாய்க்காதடா.
Wow.
Oh my God, சரியா இருக்குல்ல? எவ்வளோ வீடு இருக்கு பாரு.